Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். இந்த முக்கியமான டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்காக காலையில் வாக்கிங் வந்தோம். அதுக்காக நம்ம public vijayan, public senthil வந்திருக்கிறாருங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது நாங்கள் லாஸ்ட் டைம் போட்ட ஒரு வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் ரொம்ப பாராட்டு தெரிவித்தாங்க. குறிப்பாக வந்து இந்த அக்கா மேட்ரை வந்து அக்கான்ற புனித உறவை கெடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டோம். ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து பெற்றோர்கள் மத்தியிலையும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண்கள் அமைப்பு பல்வேறு விஷயங்கள் வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இது வந்து எங்களுக்கு உந்துதலாக இருக்குது. ஸோ பாராட்டு வாங்குறதுக்காக நாங்கள் போடலை. ஸோ அடுத்தடுத்த கண்டென்ட்டு முக்கியமாக வந்து இது பார்க்குறதுக்கு கிரிஞ்சாவோ பூமராக இருந்தாலும் நாங்கள் சொல்கிற விஷயங்கள் யோசித்து பார்த்தா புரியும். இப்போ இன்றைக்கி நாங்கள் எடுத்து வச்சு பேச போகிற விஷயம் வந்து இந்த பெண்கள் அமைப்பெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. இந்த சிம்பு ஒரு பாட்டு போட்டாலோ ஒரு அனிருத் ஒரு பாட்டு போட்டாலோ கபால்னு கிளம்பி வந்துடுவாங்க வீட்டுக்கு முன்னால் பேட்டி அப்படி. அப்போல்லாம் அது வரும்போது உடனே வந்து அந்த சோஷியல் மீடியா வச்சு ஃபேமஸ் பண்ணுறது. இப்போது எல்லாரும் மதிக்கக்கூடிய இயக்குனர் மிஷ்கின் வந்து நம்ம எல்லாருமே பேசுகிறது தா அப்புறம் லா, இதை வந்து ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம். சபை நாகரிகம், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் மறந்து இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம விஜயன் செந்தில் வந்திருக்கிறார். விஜய், ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மிஷ்கின் அவர்கள் பேசுனது?
எல்லாருக்கும் வணக்கம். சார், அவர் பேசுனது எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது என்னென்னா, கொஞ்சம் கூட சபை நாகரிகம் வந்து எங்கேயுமே இல்லை. ஒருத்தர் என்னன்னா, ஒரு அரசியல் சபை நாகரிகம் தெரியாமல் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நாங்கள் லாஸ்ட் டைம் கூட நாங்கள் பேசும்போது சொன்னோம், கண்ட இதுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுன்ற மாதிரி சீமான் வந்து யாரையுமே மதிக்காமல் ஒரு நாகரிகம் இல்லாமல் வந்து ரொம்ப
சீமான் வேற மாதிரி, மிஷ்கின் வேற மாதிரிங்க. அவரை இவரோட கம்பேர் பண்ணுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, அதாவது எல்லாருக்குமே ஒரே புத்தி தான். அதாவது தான் தான் அறிவாளி, மற்றவங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதுன்ற புத்தி தான் வந்து சீமானுக்கும் இருக்குது, மிக்ஷனுக்கும் இருக்குது. இவர் வந்து என்னை தவிர்த்து வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது. அது அரசியலில் வந்து சீமான் வந்து என்னை தவிர்த்து வேறு யாருக்குமே எதுவுமே தெரியாது, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் எல்லாருமே பின்பற்றணும்னு சொல்கிற மாதிரி, சினிமா துறையில் வந்து நான் சொல்கிறது தான் படம், நான் சொல்கிறது தான் எல்லாரும் பார்க்கணும், நான் சொல்கிறது தான் ரசனை, இப்படி தான் படம் எடுக்கணுன்ற மாதிரி இவர் ஒரு ட்ரெண்டில் போயிட்டுருக்காரு. இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கள். ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ இது பார்த்தோம், ஒரு Audio லான்ச்சில் பார்க்குறேன், வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாருங்க.
Audio launch function.
அதாவது கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. நீங்கள்லாம் படிச்சீங்களா, நீங்கள்லாம் என்ன தான் பண்ணீங்கன்னே தெரில. கேட்டால் நான் வந்து அவ்வளோ அந்த புக்கை படித்தேன், இந்த புக்கை படித்தேன், நான் வந்து வெளிநாட்டு படங்கள்லாம் பார்க்குறேன், இவ்வளோ வெளிநாட்டு பாடிப்ப.
புத்தகம் படிங்கடா படிங்கடான்னு வார்த்தைக்கு வார்த்தை மெசேஜ் கொடுக்குறீங்க. நீங்கள் முதல்ல திருக்குறளை படிங்க, மாரல் சயின்ஸு படிங்க. ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து நீங்கள் நல்லபடியாக வளர்த்துருப்பீங்க. அதே மாதிரி மற்ற வீட்டு பிள்ளைகளும் வந்து நல்லபடியாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பேசும்போது அது எந்த யூடியூப்பாக இருந்தாலும் அந்த ஆடியோ வந்து இதில் ஹெட்ஃபோனில் கேளுங்கன்னு சொல்கிறேங்க. கேட்கவும் முடியல. பசங்க எல்லாமே தெரிச்சு ஓட்டாங்க அதை.
ஆமாங்க, அதாவது அதுதான் சொல்கிறேனே, அந்த சபை நாகரிகம் வந்து இல்லை. கெட்ட வார்த்தையில் பேசுறது வந்து இது அதான் சொல்கிறேனே, இவரை பார்த்து அவர் காப்பி அடிச்சாரா, அவரை பார்த்து இவர் காப்பி அடிச்சாரா தெரில. சீமானும் சரி, ஒரு அசிங்க அசிங்கமாக பேசுறது, ஒரு தொண்டர் வந்து இது வேணும்னா அசிங்கமாக பேசுறது. இவர் வந்து மேடையில் நின்றுங்கன்னு ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்துலாம் ஒரு ஒரு கேவலமான விஷயம் பற்றிலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் எந்த வகையில்?
இல்லை, அது அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொன்னோன்னுமே ஏற்கனவே வந்து இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செய்ய வரும்போது I think ஆனந்த கூட நினைக்கிறேன், அதில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தது. அது ரொம்ப சர்ச்சையாச்சு. அவங்களுக்கு அந்த விஷயம் தவிர, அதாவது குறிப்பிட்ட அந்த விஷயம் தவிர வேறு எந்த விஷயமும் தெரியாதுன்னு சொல்ல, அதை வந்து கொதித்தெழுந்த இளம் இயக்குநர்கள் அத்தனை பேரும் வந்து டைரக்டர் கவுன்சிலில் போயிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அதை வந்து நான் அந்த விதத்தில் சொல்லலை. இப்போ என்னன்னா இந்த விஷயத்தை பேசி இன்னொன்று பிராண்ட் அம்பாசிடராக மாற ட்ரை பண்ணுறாருன்னா, சரக்கு அடிச்சா தான் கதை எழுத முடியும், போதையில் இருந்தால் போதை வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணதில்ல. முதல்ல சரக்கு அடிக்கிறதே தப்பு, சிகரெட் is injurious to ஹெல்த்துன்னு போட்டு சிகரெட்டு பிடிச்சினே இருக்கிறது, தண்ணி அடிக்கிறது இன்ஜூரியஸ் டு ஹெல்த்துன்னு சொல்லிட்டு அதையும் தண்ணி அடிக்கிற சீன், அதாவது காட்சிக்கு தேவைன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டேஜ்லேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணி அடிக்கிறதுக்கான அம்பாசிடராக மாட்டார். இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க செந்தில் அவர்கள்?
சார்? வணக்கம் வணக்கம் சார். நாடகம் அதுலேருந்து தான் சினிமா வந்து தழுவலாகி ஒரு பரிணாம வளர்ச்சியில் வந்தது தான் சினிமா. ஸோ சினிமான்றது நாடகத்துலேருந்தே தொடங்கினா கூட மக்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை அவங்கக்கிட்ட போய் சென்று சேர்க்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க சார். சினிமாவும் அதே மாதிரி தான், நல்ல கருத்துக்களை வந்து சொல்லணுன்றதுக்காக தான். சமுதாயத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ரோஜா செடி எடுத்தால் கூட கண்டிப்பாக அதில் வந்து முள் இருக்குது. ஆனால் பட் ரோஜா தான் நம்ம எல்லாருமே அட்ராக்ஷனாக, ரோஜா கலர் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த முள் கலர் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரோஜாவோட தான் அந்த முள்ளும் இருக்குது. அதே மாதிரி தான் சமுதாயத்தில் வந்து சில கெட்ட விஷயங்களும் இருக்கிறது தான், இல்லைன்னு இல்லை, இருக்குது. ஆனால் அதை சொல்லுறதுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, ஒரு சபை நாகரிகம்னு இருக்குது. ஸோ ஒளிவு மறைவாக நடக்கிற விஷயங்களை வந்து இதுதான் சமுதாயன்றது பொதுப்படையாக ஒட்டுமொத்த சமுதாயமே இப்படி தான் இருக்குது. அந்த இன்டர்வியூ நான் ஃபுல்லாக கேட்டேன் சார். நிச்சயமாக அந்த அந்த தொடக்க இன்ட்ரடக்ஷனே எனக்கு பிடிக்கல. நிலவை பார்க்க 1000 பேர், அவரோட மிஷ்கினோட பேச்சை கேட்க கோடி பேர். நிச்சயமாக நான் ஏன்னா சினிமாவை நானும் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகனாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அவரோட இந்த மாதிரியான அநாகரிகமான பேச்சை கேட்கறதுக்கு கோடி பேர் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க சார். அதை வந்து அவர் வந்து கொஞ்சம் கரெக்டாக பேசணும்.
அது சும்மா ஒரு வர்ணனைக்கு சொல்றது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்காதீங்க ஐயா. வர்ணனைக்கு சொல்றாங்க.
இப்போ இல்லை சொல்கிறேன், அதை வந்து அவரோட பேச்சு நல்ல பேச்சு பேசுனா கண்டிப்பாக வந்து மக்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்து நல்ல விஷயங்களை வந்து சொன்னால் கேட்குறதுக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் கேட்குறதுக்கு எல்லாருமே ரெடி. ஆனால் பட் ஒரு தப்பான விஷயத்தில் வந்து அவர் பண்ணலாம், அது அவர் தனிப்பட்ட விஷயம். அவர் வந்து
அவர் பேசின பேச்சில் உங்களுக்கு ரொம்ப உங்ககிட்ட சொன்னவங்க எந்த பேச்சு ரொம்ப எரிச்சலாச்சுன்னு சொல்கிறாங்க? எனக்கு நான் அதில் வந்து முழுசாக பேசுனது ரொம்ப சங்கடத்தை ஏற்பட்டுச்சுன்னு பெண்கள் சொல்கிறாங்க.
சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 3 விஷயம் சார். ஃபஸ்ட்டு அந்த இதில் வந்து மீட்டிங்கில் எவ்வளோ லேடிஸ் இருப்பாங்க? எனக்கு கேட்குறேன், மிஷ்கினுக்கு அவங்களோட வீட்டிலலாம் யாருமே லேடிஸ் இல்லையா? அவர் அந்த யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையோட அர்த்தம் அவருக்கும் தெரியும். ஏன்னா அவர் இன்டர்நேஷ்னல் புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சிருப்பார். கண்டிப்பாக அவர் தமிழ் புக்கையும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிருப்பார். ஏன்னா
இல்லை, அதுக்கு இன்டர்நேஷ்னல் புக்கெல்லாம் அடிக்கல. நம்ம எடுத்தோன்னே அது கேஷுவலாக நம்ம வாயில் வர்ற வார்த்தை, எல்லாருடைய வார்த்தையில் ஓன்றது வர, அது ஜென்ரலாகவும் பேசுவோம்.
இல்லை அதான் இல்லை அவருக்கு அவர் அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை லேடிஸ் எல்லாருமே இருக்காங்க. அங்கே தொகுப்பா அந்த ப்ரெசன்ட் பண்ணவங்களே ஒரு லேடி தான். அங்கே ஒரு சினி ஆக்ட்ரஸ் இருக்காங்க, எத்தனை ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கன்றது அவர் கண் முன்னாடி தெரியலிங்களா?
இல்லை, அங்கே இருந்த வெற்றி மாறனுக்கே ஒரு மாதிரி சங்கடமாயிடுச்சு, லிங்குசாமி இயக்குனருக்கும் சங்கடமாயிருக்கும்.
அது வந்து ரொம்ப தவறான விஷயம் சார். லேடிஸ் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நாளைக்கு அவங்க பசங்களை, அவங்களுக்கு பொண்ணுங்கள் இல்லையா? அவரே சொல்கிறாரு பெண்கள் இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்தா இது வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்சு சார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் ஒரு இதில் சொல்கிறாரு, அந்த இதில் நான் வந்து காலேஜில் வந்து சரக்கு அடிச்சுட்டு தான் போயிட்டு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் பாட்டு பாடி ப்ரைஸ் வின் பண்ணேன். இது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மாணவர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான வந்து சரக்கு அடிச்சாதான் நம்ம வெற்றி பெறுவோன்றத வந்து.
இது ஒரு தப்பான உதாரணம் இது. ஆமா, இது வந்து ஒரு தப்பான உதாரணம். இதை வந்து ஒரு ஒரு பொது மேடையில சொல்றாருன்னா அவருக்கு வந்து படிச்சதுக்கான ஒரு கொஞ்சம் கூட, அதான் சொல்றேனே, இவங்கெல்லாம் நம்மளை வந்து பின்னோக்கி தான் கூட்டின்னு போறாங்க. ஒரு ஒரு நல்ல சமுதாயம், முன்னேற்ற சமுதாயம் வந்து ஒரு நல்ல முன்னோக்கி போகணும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாருமே வாடா போடா அப்படின்னு சொல்லுறது. இப்போ இவர் எப்படி வாடா போடான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போனா அப்போ எல்லா சின்ன பசங்களும் வந்து
இப்போ நீங்கள் வரும்போது பேசிட்டு வந்தீங்களே, எப்படி சொன்னீங்க மிஷ்கின்?
எது அது அது மிஷ்கின் கிடையாது, அவங்க குஸ்கின். அவன் சுத்தமாக சொல்கிறேன் சார், அவங்களுக்குலாம் அதிமேதாவிகள், அதாவது மேதாவிகள் கிடையாது.
இல்லை, நம்ம மரியாதை குறைவாலாம் பேச வேண்டாம்.
ஆமாம், மேதாவிகள் கிடையாது சார்.
பட் நம்ம அந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து இப்போ நம்மளை ஒருத்தன் வாடா போடான்னு சொல்லியோ இல்லை ஒருத்தன் டேய் மிஷ்கின்னு சொன்னானா வருத்தம், அப்போ கோவம் இதே ஓ லா வரும் இல்லை.
சார்
ஆமாங்க, அதாவது
அது இல்லாமல் எல்லாரும் மதிக்கப்படுகிற போற்றப்படுகிற அவர் இல்லாமல் தூங்கவே முடியாது. அவரோட பாடல்கள் இளையராஜா,
இளையராஜா அவன் இவன்றா சார், எப்படி அப்படி வாடா போடான்னு நீ?
இளையராஜான்னு ஒருத்தங்கிறான், அவனை என்ன இது
நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்னோட கருத்து என்னன்னா, அவர் ஒரு ஜெராக்ஸ் மிஷன் சார். நான் நேற்று கூட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், ஒருத்தர் ஒரு அழகாக பேசியிருந்தார். இந்த மாதிரி நிறைய டைரக்டர் யாரோ பேசியிருந்தார், நான் அந்த வீடியோவை பார்த்தேன்.
ஒரு ஆக்டர் பேசியிருந்தாரு.
அவர் வந்து நிறைய ஃபாரின் படங்களை காப்பி பண்ணுற ஒரு ஜெராக்ஸ் மிஷின் தான் நான் சொல்லுவேன். அவரை நான் ஜெராக்ஸ் மிஷின், அவருக்குன்னு ஒரு தனிப்பட ஸ்டைல் இருக்கா சார்? மணிரத்னம் சார் இருக்கார், அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதுன்றது ஒரு அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. அவர் ஒரு படைப்பாளின்னு வந்து அவர் இருக்குது. நீங்கள் வந்து அவர் நான் அதை வந்து அவர் நேற்று சொன்ன
இல்லை, மேடையில் உக்காந்துருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான இது இருக்குது. இன்னொன்று, மிஷ்கின் படங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு மரியாதையும் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டேஜ் ஸ்பீச்சு இளையராஜா பேசுறது ஏற்றுக்க முடியாதுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லையா? இப்போ என்னன்னா எல்லாருமே என்னன்னா வளர்ந்து வர வரையும் கொஞ்சம் வந்து நாகரிகமாக பேசுகிறாங்க. அதாவது அவங்களா கொஞ்சம் மேலே வந்துட்ட பிறகு என்னன்றாங்கன்னா, இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசலாம், நான் என்ன வேணால் பேசுவேன் அப்படின்ற வந்து கொஞ்சம் நாகரிகம்லாம் ரொம்ப கம்மியாகுது. அதாவது ஒன்றையும் பார்த்தீங்க, இப்போ நம்ம யூரியா அவரையும் கம்பேர் பண்ணுறேன்னு கூட நினச்சிக்காதீங்க. இப்போ சீமான் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய முதற் காலகட்டம் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் ரொம்ப நாகரிகமாக தான் படம்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். எந்த ஒரு இதுவெல்லாம் இது பண்ணார். ஒரு காலகட்டம் கொஞ்சம் வளர்ந்த உடனே இவர் வந்து இவர் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற ஒரு அதாவது அதிபர் இவங்கெல்லாம் வந்து அதிபர்களுங்க, நான் சொல்கிறது தான் கரெக்டு, சினிமானா இப்படி தான் இருக்கணும், சினிமானா சரக்கு அடித்தா தான் வந்து உங்களுக்கு கற்பனையே தோணுன்னா நீங்கள் ஒன்று பண்ணலாங்க. நீங்கள் ஒரு ஒரு இது கொடுத்துருங்க, ஸ்கூலில் எல்லாருக்கும் காலைல வந்தவொடனே கொஞ்சம் சரக்கு ஊற்றி கொடுத்துட்டு பசங்களை வந்து அது ஒரு ட்ரெண்டாகவே ஆக்கி விட்ருங்களேன். என்னங்க நீங்கள் எதை நோக்கி கொண்டு போகிறீங்க சமுதாயத்தை? நீங்கள்
மிஷ்கின் மாதிரி டேரக்டருங்களாம் சிஎம் ஆயிட்டாங்கன்னா சத்துணவு திட்டத்திலேயே சரக்கு ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க போல இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான். ஆமாம், இவங்க எல்லாமே இவங்க வந்து அதுக்கு தான் ப்ரொமோட் பண்ணுறானுங்க.
அப்படிதான் நான் நினைக்கிறேன் சார். நான் அவர் கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவரோட பேச்செல்லாமே இருக்குது.
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் ஒரு
இல்லை, ஒரு பக்கம் வந்து மது கடைகளை மூடணும், இன்னொன்று இவர் வந்து உள்ளே போனார்னா ஒரு குவார்ட்டரோட போவாராம், இவர் பாட்டு பாடினார்னா இன்னொரு குவார்ட்டர் தானாக வந்துருமா கதை எழுதுறதுக்காக.
இன்னொரு குவார்டர் வந்துருமா? தானா வந்துடும்.
இன்னொன்று, சரக்கு அடிச்சா தான் கதை எழுத முடியும், அப்புறம் கஞ்சா அடிச்சா தான் கதை எழுத முடியும், ஃபாரினில் போய் உக்காந்தா தான் கதை எழுத முடியும். ஃபஸ்ட்டு கதை எங்கே உட்காந்து எழுதுறீங்க?
அதுதான் ஃபஸ்ட்டு கதையெல்லாம் வந்து ரோட்டில் உட்காந்து எழுதுவாங்க, எதனா வந்து இதில் உட்காந்து எழுதுவாங்க, கிடைக்கிற எழுதி கற்பனை வளம் வரும்.
கிடைக்கிற இடத்துல உட்காந்து எழுதுறது.
உங்களுக்கு அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு கையில் கொஞ்சம் காசு வந்துட்ட பிறகு, கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் உயர்ந்துட்ட பிறகு நான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும். நான் வந்து அதிபர், அந்த அதிபரை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஃபஸ்ட்டு அரசியல் அதிபர் சீமானு, இவர் வந்து சினிமா அதிபர். இவங்களுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். காலம் வந்து உண்மையாக சொல்கிறேன், எத்தனையோ சர்வாதிகாரிகளும் எத்தனையோ வந்து தலைகணம் உள்ளவங்களையும் இந்த காலம் வந்து மண்ணோட மண்ணாக இருக்குது. ரொம்ப அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ ஆணவமாக பேசினவங்கெல்லாம் கடைசி காலத்தில் எந்த இடம் இருந்தோன்னு தெரியாமல் போயிருக்காங்க. உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க.
இன்னொன்று, இவரை விட அதிகமான வெற்றி படங்களை கொடுத்த ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கிற பாலச்சந்தர் அவர்களாகட்டும், திருலோகச்சந்தர் ஆகட்டும், இல்லை பழைய இயக்குனர்கள் ஒவ்வொருத்தரும் எடுத்துங்க, லெஜெண்ட்ஸு மணிரத்னம் அவர்கள், அப்புறம் இவர் ஏன் அந்த ஸ்டேஜில் இருந்த லிங்குசாமி இருக்கட்டும், யாருமே அந்த மாதிரி பேசுறது இல்லை.
ஐயா பாலு மகேந்திரா ஐயா, பாலு மகேந்திரா ஐயாலாம் கடைசி காலம் வரையும் அவர் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது.
இன்னொன்று தவறான முன்னுதாரணம் எடு பாலு மகேந்திரா,
ஆனால் அவர்களுடைய படங்கள் பேசப்பட்டது. இந்த நிமிஷம் வரையும் அந்த படம் மகேந்திரன் சார் அவர்களெல்லாம் அவ்வளோ மரியாதையாக இருக்காங்க.
மகேந்திரன் சாரு.
நீ என்ன நல்லா சொல்லிட்டு உனக்கு என்ன இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ அவ்வளோ இதுவாக பேசுகிற, எல்லாரையும் வாடா போடா, நீனா அவ்வளோ பண்ணிட்ட, நீ சொல்லுங்க. ஆ, உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? அதான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன், படிப்புன்றது அறிவை கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுறதுக்கு நீ படிச்சிருக்க தேவையில்லை. எங்கன்னா போய் அது தப்பான, அதான் சொல்கிறேனே, நீ எங்கன்னா போய் எதனா ஒன்று தப்பான தொழில் பண்ணிட்டு இருந்தால் தான் உனக்கு இந்த மாதிரி கெட்ட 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 புத்தியாக வரும். ஒருத்தனுக்கு கெட்ட கெட்டவாக தான் பேசுகிறான், எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமாக பேசினுக்கிறான். நீ வந்து இந்த இடத்துல பேசினுக்கிற, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஒழுங்காக கொஞ்சம் மரியாதையை கற்றுக்கங்க. உங்களை பார்த்து மற்றவங்க வந்து முன் உதாரணமாக எடுத்துக்கணும் சார். உங்களை பார்க்குறேன்னா ஓ மிஷ்கின் சாரா, ஓகே, ஒரு மரியாதையான மனுஷன் அப்படின்னு சொல்லணும். இருக்கிற வரையும் வந்து நான் வந்து அப்படி லைம் லைட்லேயே இருக்கிறதுக்காக கண்ட மேனிக்கு நான் பேசுவேன்னா அதுக்கு வந்து உதாரணம் வந்து தப்பான உதாரணம் தான் சொல்லுவோம். இது மத்தாப்பூ இருக்கு இல்லைங்களா, மத்தாப்பூன்றது வந்து அப்படி பரபர பர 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 பரபரன்னு எரியும், பார்க்கறதுக்கு வந்து அப்படியே லைட் லைட்டாக தோணும்.
சார்.
ஆனால் ஒரு 2 செகண்டில் அது அமைஞ்சிரும். நீங்கள் வெறும் மத்தாப்பு மாதிரிலாம் இருக்காதீங்க. நல்ல வெளிச்சம் கொடுக்க வேண்டிய நல்லா காமாட்சி விளக்காக இருக்கணும். காமாட்சி விளக்குக்கும் மத்தாப்புக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மத்தாப்பு மாதிரி இருக்கிறது வந்து நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு ஸ்பார்க்கிள் மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் இந்த மாதிரி மத்தாப்பு மாதிரி தான் இருக்குது, ஆனால் அமுஞ்சு போயிடுவீங்க. அது உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், அசிங்கமாக பேசாதீங்க. சபை நாகரிகத்தை கடைபிடிங்க ஐயா, என்னோட தாழ்மையான கருத்து.
சார், சபை நாகரிகன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். மிஷ்கின் அவர்கள் கண்டிப்பாக அவரோட முன்னாடி இருந்தவங்கள இப்போ இருக்கிறவங்கள எவ்வளோ ரோல் மாடல்ஸாக அவர் பார்க்கலாம். ஏன் அவர் படத்துக்கு எடுத்து, அவர் படம் எடுத்தவர் இருக்கிறார் கலைப்புலி தானு சார், கலைப்புலி தானு சார். அவர் பக்கா லோக்கல் சென்னை தான். பட் ஆனால் அவரோட நார்த் சென்னை, அவரோட பேச்சு, அவரோட சபையில் பேசக்கூடிய விதம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரசிக்கப்படியாக ஒரு
பக்கா நார்த் சென்னை.
ரொம்ப ரொம்ப சைலண்டாக பொலைட்டாக பேசுவாருங்க.
யதார்த்தமாக இருக்கும். ரொம்ப யதார்த்தமாக.
இல்லை, எடுத்ததுலேயே பிரம்மாண்ட படங்கள் அவர். சூப்பர் ஸ்டாருக்கு பேர் வச்சதே அவர் தான். ஆனால் அவருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொலைட்டாக இருக்கும். பஞ்சு அருணாச்சலம் ஆகட்டும், நம்ம எஸ்பி முத்துராமன் சார் பேசுறது அதிர்ந்தே பேச மாட்டார். மணிரத்னம் அவர்களை கேட்கவே வேண்டாம்.
ஏன்னா அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், இந்த லேடிஸ் அமைப்புகள், மகளிர் அமைப்புகள் எல்லாம் ஏதாவது லீவில், பொங்கல் லீவில் போனவங்களாம் வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில.
ஆ,
ஏன்னா யாருமே வந்து சிம்பு, அனிருத் போன்றவர்கள்லாம் பேசுனாங்கன்னா
ஒரே ஒரு பிட்டு வார்த்தை போட்டாங்கன்னா பீப் போட்டு
உடனடியாக மொதல் வேலை அதை தான் பண்ணுவாங்க, பொங்கி
பொங்கிடுவாங்க, பொங்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
எழுந்துச்சு வருவாங்க. ஆனால் பட்டு அவர் பேசின பேச்சை கேட்டு எந்தவித ரியாக்ஷனுமே இல்லைன்னும் போது
இல்லை, மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்திருக்காது. இங்கே பொங்குங்க, இங்கே பொங்காதீங்கன்ட்டு மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்திருக்காது ஐயா. வேற எதுவும்
ரொம்ப. ஆனால் பட் எனக்கு வந்து மிஷ்கினை சில நேரங்களில் நான் ரொம்ப ரசித்து அவரோட படைப்புகள், ஃபார் எக்ஸாம்பிள் பேயை வந்து எவ்வளோ ஒரு அழகாக காட்ட முடியுன்றது அழகிய பிசாசு, அந்த பிசாசுன்ற படத்தில் அவ்வளோ அழகாக எனக்கு ரசித்து நல்லாவே இருந்தது.
அழகிய பிசாசு. இல்லை, எல்லா படங்களும் சூப்பராக தான் இருக்கும், அதில் குறைய சொல்ல முடியாது.
ஆனால் பட் அவரோட பேச்சு ரொம்ப ஒரு வலிக்கக்கூடிய பேச்சா மாறிடுச்சு.
இல்லை, அவரோட வாய்ஸும் யூனிக்காக தான் இருக்கும். பாட்டு பாடினா நான் கண்ணதாசன் காரைக்குடிலாம் நல்லா தான் இருக்கும்.
நல்ல இது ஒரு நல்ல ஒரு என்டர்டைனரு. ஆனால் பட் அவர் பேசுனது வந்து இது சமுதாயத்தில் ஒரு சைனைடு மாதிரி ஆயிடுச்சு.
பட் குடியை ப்ரொமோட் பண்ண வேண்டாம். அது அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே குடிச்சிட்டு வந்து அங்கே தான் வந்து கோவம் வரும். சாதாரணமாக கோவம் வரும். சில வார்த்தைகளை சொன்னால் சாதாரணமாக எவனா வந்து ஏதாவது வேணா போயிட்டு
இல்லை. நீங்கள் அந்த ஆடியோ லான்ச்சை பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தவங்க யாருக்குமே வந்து ஒரு உடன்பாடே இல்லை. சரி வந்துட்டோமேன்னு எல்லார் முகமே மாறிடுச்சு. ஒரு பேச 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 எல்லாருமே மாறிடுச்சு. அது வந்து யாருமே ரசிக்கலை.
ரசிக்கலை,
அதாவது கூட இருந்தவங்களே ரசிக்கலை. அப்படி ரசிக்கலைன்றதில்ல, அது தப்பான விஷயம்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அது எந்த நல்லது இல்லை சார். உங்களுக்கு அது உங்களுக்கு கொடுத்துருக்கிற மரியாதை, ஒரு சமுதாயம் உங்களுக்கு கொடுக்குற மரியாதையை வந்து காப்பாற்றிக்கங்க, அவ்வளோதான். அதை சொல்லுவாங்களா, மரியாதையை காப்பாற்றிக்கன்னு சொல்லுவாங்களே, அதான் டீசெண்டாக சொல்கிறேன். உங்கள் மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கங்க. இல்லைன்னா காலம் வந்து எத்தனை நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் புக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த காலத்தால் அழிந்த ஆணவக்காரர்கள்னு எதனா ஒரு புக்கு இருந்ததுன்னா அதை வந்து படிங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆணவத்தால் அழிஞ்சு போனாங்கன்றதை பாருங்கள்.
அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துடக்கூடாது.
அந்த லிஸ்ட்டில் நீங்களும் சேர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஒருத்தர் சேர்ந்துட்டார், அவரோட அழிவு காலம் போயிட்டு தான் இருக்குது. நீங்களும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துடாதீங்க, பார்த்துக்கோங்க.
இப்போ கடைசியாக இறுதியாக ஒரு டச்சு, சீமான் பிரபாகரன் ஃபோட்டோ எடிட் விஷயம் வந்து இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதை பற்றி சீமான்கிட்ட கேட்கும்போது, எங்கே போன, 15 வருஷமாக எங்கே இருந்த அப்படின்னு இந்த சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சார் சொன்னேன், அவர் வந்து எப்பவுமே லைம் லைட்டில் இருக்கணுன்ற ஒரு கான்செப்டில் இருந்துட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து அவர் ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து பிரபாகரனை வந்து முதன்மையாக வச்சு அவர் கூட ஃபோட்டோ பிடிச்சி அப்படி இப்படி போட்ட மாதிரி ஒரு ட்ரிக் ஷாட் எடுத்தார். இப்போ வந்து என்னென்னா, ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ என்னன்னா அவர் கொஞ்சம் அவுடேட்டடாக இப்போ திருப்பி பிரபாகரனை பேச பேச பேசனா யாருமே கேட்கறது இல்லைன்னொடனே ஜஸ்ட் ஒரு ரூட்டு மாற்றிருக்காரு.
அது ஏற்கனவே வைகோ ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
இவர் இப்போ வந்து பெரியாரை பற்றி பேசுகிறாரு. இப்போ அதுதான் சொல்கிறேனே, இவருக்கு வந்து ஆதாயம் என்ன பண்ணால் ஆதாயம். இதோ இப்போ ஒருத்தர் பேசினார்ல, இவர் தான் சொன்னேன், மிக்சின் வந்து பேசி ஒரு லைம் லைட்டில் வந்துட்டார்ல, இப்போ எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, நீங்கள் பேசுனது தப்பு தப்பு தப்புன்னு. ஆனாலும் என்ன பேசுகிறாங்க, எல்லாரும் அவரை பற்றி பேசுகிறாங்க. நல்லதாக பேசணும். உங்கள் ரெண்டு பேரும் வந்து அதான் சொல்கிறேனே, நல்லது வந்து பாருங்கள், நல்லதை பாருங்க. உங்கள் மனசில் இருக்கிறது தான் பிரதிபலிக்கும். உங்களுடைய புத்தி தான் உங்கள் வார்த்தை.
அவர் சொல்லுங்க.
சார், நான் இப்போ வந்து சீமானுக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஸ்டைல்லையே கேட்குறேன். மிஸ்டர் சீமான், நீங்கள் சொன்னீங்களே 15 வருஷமாக எங்கே போனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்களே, அந்த ஃபோட்டோ எடிட்டரை பார்த்து கேட்டீங்கன்னு சொன்னீங்களே, நான் உங்களை பார்த்து கேட்குறேன். இவ்வளோ வருஷமாக நீங்கள் என்ன தூங்கிட்டா இருந்தீங்க? பெரியாரை பற்றி இப்போ பேச ஆரம்பிக்கிறீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு ரூல்ஸு, மற்றவங்களுக்கு ஒரு ரூல்ஸா? இத்தனை வருஷமாக நீங்கள் என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா?
ஓகே, இப்போ பெரியார் பேசுனதை தானே சீமான் வந்து எடுத்து முன்வைக்கிறாரு.
சார், பேசினாருன்னு சொல்லிட்டு எங்கே சார் ஆதாரம் இருக்குது? அவர் தான் ஆதாரமே கொடுக்க மாட்டார்ல.
அவர் இது இந்த நிமிஷம் வரையும்
ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க.
அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுப்பேன்றாருல.
எப்போ அது? அப்போ இன்னும் ஒரு 15 வருஷமா, 15 10 வருஷத்துக்கு அப்புறம் சீமானே இருக்க மாட்டார் சார், இந்த கட்சியே இருக்காது.
ஐயா
என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாங்க, அவர் பேசுற பேச்சுக்கு தமிழ்நாட்டுல இருந்து சார் சார் தூர சார், அதெல்லாம் வந்து அது 10 வருஷத்துல 10 வருஷத்துல இல்ல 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 சார், இந்த சார் 75 வருஷமா இருக்கிற பெரியாரோட
லாஸ்ட் டைமும் இதான் சொன்னீங்க. அது காணாமல் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. சீமான் நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறாரு, இது ஒத்துக்க வேண்டிய விஷயம். அதை நான் ஒத்துக்க மாட்டேன். லாஸ்ட் டைம் நீங்க சொன்னீங்க சீமான் வந்து வளர்ந்துகிட்டு வராரு, நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? மண்ணு ம்
மண்ணு. ஸோ இதுல வந்து அவர் வந்து கண்டிப்பா வந்து புறக்கணிக்கப்படுவார் சார், தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுவார்.
அவர் இல்லை அவர் புறக்கணிக்கப்படுவார் இல்லை, புறக்கணிக்கப்பட்டுட்டு தான் இருக்காரு.
2026லயே அவர் புறக்கணிக்கப்படுவார்.
இந்த நிமிஷம் வரையும் ஒரு கவுன்சிலராகவோ ஒரு இது ஒரு நகராட்சியிலையோ எந்த இதுலேயுமே வந்து இல்லை.
ஓட்டு சதவீதம் உயர்ந்துகிட்டு தானே வருது.
ஐயா அதுதான் சொல்கிறேன் ஜி. அவர் வந்து இவரை பற்றி பெரியாரை பற்றி பேசுகிறாரு, இன்னைக்கு பேசுகிறாரு. அவர் பெரியாரை பற்றி ஒரு கொச்சையான ஒரு பதிவை இது பண்ணுறாங்க. அடுத்த நாள் வந்து இவர் government of India election commission வந்து இவருக்கு வந்து மாநில கட்சின்னு ஒரு அங்கீகாரத்தை அந்தஸ்தை கொடுக்குறாங்க.
அந்தஸ்து அங்கீகாரம்
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்ன அவருக்கு வந்து என்ன ஒரு லிங்க்ல இருக்காருன்னு சொல்லுங்கள்.
செட்டிங்ஸ்ன்றீங்க.
அதாவது இவ்வளோ நாளாக இருந்த ஒரு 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 10-20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யார் ஆட்சி நடத்தணுன்ற டிசைட் பண்ணிட்டு இருந்த ஒரு பாமகவோ ஒரு விசிகாவோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத மாநில அந்தஸ்து இவர் வந்து இவ்வளோ வந்து கொஞ்ச நாள்லயே அவருக்கு கிடைக்குதுன்னா அப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒன்றும் இல்லை, இவர் போயிட்டு இவரை சந்திச்சார், சூப்பர் ஸ்டாரை சந்திச்சார். யாரை வச்சு சந்திச்சார் சொல்லுங்க? இவர் டைரெக்டாக போனார், போயிட்டு கன்னடம் கிட்டடன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து கன்னடக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார், தமிழ் வாழ்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் போயிட்டு சூப்பர் ஸ்டாரை சந்திச்சு பேசுனதுக்கான உள்ளார்த்தம் என்ன?
சங்கின்ற அர்த்தத்துக்கு மீனிங் புது டெஃபினேஷன் கொடுத்தாரு.
அவரை வந்து உங்களுக்கு சந்திக்க ஏற்பாடு பண்ணது என்ன? நீங்கள் ஒருத்தர் போனீங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் உங்கள் கூட இருந்தார், அவர் ஃபோட்டோ போட்டீங்க, அப்புறம் ரஜினி சார் இருந்தார், 3 பேர் இருந்தீங்க. நாலாவதா ஒரு மனிதர் இருந்தார் அந்த ரூமில் வந்து, நாலாவதா ஒரு மனிதர் இருந்தார். உங்களால் தைரியம் இருந்தால் அந்த நாலாவதா இருந்த மனிதரோட பேரை சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் மாட்டிக்கினீங்க, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் இந்த மாதிரி கேவலமான வேலைகளெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஓகே பண்ணுங்க, மக்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க, தகுந்த இது கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், ஈரோடு எலெக்ஷனுக்கு போங்க சார். உங்களுக்கு இவ்வளோ பேசிட்டு மக்கள் உங்களுக்கு ஆதரிப்பாங்கன்னா போங்க சார், ஈரோடு எலெக்ஷனுக்கு போயிட்டு கேம்பெயின் பண்ணுங்கள். பிப்ரவரி 5ஆம் தேதி தானே எலெக்ஷனு. உங்கள் கட்சி வேட்பாளர் வந்து தனியாக போயிட்டு இது கேட்டுட்டு இருக்காங்க, ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. போங்க போய் ஈரோட்டில் இவ்வளோ பேசுனீங்களா, பெரியாரை வந்து அவருடைய கொள்கைகளை வந்து வேரோடு அழிப்பேன்னு சொல்கிறீங்களா, இது நல்ல சான்ஸ் தானே. ஈரோடு எலெக்ஷனில் போயிட்டு நின்று பாடுறா, எனக்கு எவ்வளோ சதவீத ஓட்டு கிடச்சிருக்கு பாடுறா நான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்று காட்டுறேன்.
அதான் நிற்கிறாங்களே,
நிற்கிறாங்க ஐயா. நீ ஏன் இன்னும் கேம்பெயினுக்கு போகல? ஈரோடு எலெக்ஷன் கேம்பெயினுக்கு போகல. இப்போ ஏற்கனவே போன வாரத்துக்கு வந்து அங்கேருந்த பெண்கள் அமைப்பு வந்து உன்னை உள்ளவே விடலையே உன்னை.
சார், அவர் லைப்ரரியாக தேடின்னு இருக்கிறார் போல இருக்குது சார். பெரியாரை பற்றி அவர் பேசினதுக்கு அந்த கான்ட்ரவர்சிக்கு ஏதாவது ப்ரூஃப் கிடைக்குமான்னு.
கான்ட்ரவர்சியாக பேசுகிறது ஏதாவது அது அன்றைய காலகட்டங்களில் பேச. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம் நான் இந்த நேரத்தில் சொல்ல விருப்பப்படுறேன். சீமான் அவர்களை பற்றி ஒரு பிரபலமான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதாவது உளவுத்துறையோட ராஜான்னு சொல்லலாம். அப்போ வந்து கலைஞர் வந்து சிஎம்மாக இருக்கிறாரு. இவரை பற்றின ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் வந்து ஒன்று போகுது. அது வந்து சபை நாகரிகம் இல்லை, யூடியூப் நாகரிகம் கருதி நம்மளுடைய வே ஆஃப் ஜேர்னலிசம் ஸ்டைலில் வந்து அது சொல்லக்கூடாது, எத்திக்ஸ் இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமான செயலில் ஃபோன்லேயே செய்வாராம். அதை வந்து கேட்டானே சேச்சா அதெல்லாம் விடுங்க அப்படின்னாராம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுது இதே விவகாரங்கள் ஏற்படும் பொழுதும் அப்பவும் அமைதியாக தான் இருந்தார். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், பிரபாகரன் அவர்கள் இவர்கள் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க. இவர்கள் யாரெல்லாம் பிரபாகரன் அவர்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்களோ அவர்களுக்கு எல்லா டேரக்டர்கிட்டையும் போய் ஒரு படம் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதி ராஜா அவர்களும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, சீமானும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். இன்னொரு விஷயம், அந்த படத்தை பண்ணது வந்து மகேந்திரனோட பையன் ஜானுன்னு ஒரு இயக்குனர், சச்சின் படம் பண்ணவர், அவர் தான் அந்த படம் பண்ணார். அந்த படம் வந்து இங்கே ரிலீஸே ஆகலை. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஷோ மட்டும் பண்ணி காமிச்சாங்க. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் சிஎம். ஸோ இது போன்ற வரலாற்று பதிவுகள்லாம் இன்னும் நிறைய எடிட் பண்ணாத நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் மக்களுக்கு ஒவ்வொருத்தராக ஒரு விஷயங்களை சொல்லும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம். ஸோ உங்களுடைய ஆழமான அழகான கருத்தை இந்த மார்னிங் வந்து நம்ம வாக்கிங் வந்த நேரத்தில் இது இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஆக்சுவலாக சினிமா விஷயங்கள் நாங்கள் அவ்வளோ எடுக்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஏடாகூடமாக பேசி வச்சா சில பெண்கள், சில காவல்துறை அதிகாரிகள் அந்த விஷயம் பேசுனீங்க, இதையும் கொஞ்சம் பேசி வைங்கன்னு வேண்டுகோள் வச்சாங்க. சரி ஓகே, பேசி வைப்போமே, பேசி வச்சோம். ஸோ இவங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.